ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோ இல்லைங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, இங்கே பாருங்கள், பியூர் மஞ்சளுங்க, லெமன் மஞ்சள். இது ஷார்ட் வீடியோ போட்டிருப்பான்னு நினைக்கிறேங்க. ஃபுல் வீடியோ மட்டும் இதில் எடுக்கலை. இங்கே பாருங்கள், வாங்கின்னு வந்தது மட்டும் லைவில் காமிச்சேன், அவ்வளோதான். வீடியோ எதுவும் எடுக்கல. இங்கே பாருங்கள், தச்சு முடிச்சிட்டேன். நான் எப்படி உட்காந்து திருப்புவேன், இது அதாவது கம்மி பேக்காக இருக்கும்போது உங்ககிட்ட நான் திருப்பி காமிச்சிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1000 பேக்குங்க. இது 1000 பேக் வந்து இதை நான் எவ்வளோ நேரத்தில் முடிக்கிறேன், எப்படி வந்து நாங்கள் திருப்பி முடிக்கிறோம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து உடனுக்கு உடனே நான் கட்டிடுறேன். ஏன்னா வந்து இது ஒரு மாதிரி வைக்கின் போகுது பீஸு, ஒரு மாதிரி லைலன் அந்த மாதிரி கிளாத் மாதிரி இருக்குது. பீஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்ட மாட்டேங்குது, அப்படியே டக்கு டக்குன்னு வழுக்குது. அதனால அப்படியே திருப்பி இங்கே பாருங்கள், திருப்பி ஒரு 50 பேக் திருப்பி திருப்பி அப்படியே கட்டி வச்சுன்னு இருக்கேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கினேன். அதுக்கப்புறமா அங்கே பாருங்கள், நான் ஒண்டி திருப்பலைங்க, என் தங்கச்சி கூட திருப்பின்னு இருக்கா. இவ்வளோ பேக் வந்து இதை வந்து நான் எவ்வளோ நேரத்துக்குள்ளே உங்ககிட்ட திருப்பி நான் காமிக்கிறேன், ஓகேங்களா? அதேமாதிரி கட்டுறதும் இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. 1000 பேக் வந்து நான் எவ்வளோ நேரத்தில் திருப்பி கட்டி முடிக்கிறேன் அப்படின்ற வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து 9:38ங்க. நான் வந்து இது எவ்வளோ நேரத்தில் திருப்பி முடிக்கிறேன்றதை உங்ககிட்ட அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். அவ்வளோதானா, ஃபுல்லாக முடிச்சிட்டேன்னு நினைக்காதீங்க. இங்கே பாருங்கள், கட்டி பாதி வந்து இது பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த சைடு 250 திருப்பி வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா 100, கரெக்டாக சொல்லணும்னா 375 பேக்கு திருப்பி இருக்கும். அப்போது 1000 பேக்கில் வந்து இன்னும்
25?
625 பேக்கு இன்னும் திருப்ப வேண்டியது இருக்காங்க பாருங்கள். இப்போ கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி திருப்புறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னாக்கா, டைம் சொல்லிவிட்டு
11:01.
11:01 ஆகுதுங்க. ஸ்லோவாக தான், ஏன்னா சென்ட்ரல் வந்து எங்கள் வீட்டில் பாலுவல் எல்லாத்துமே என் குட்டி பையனை எடுத்துன்னு விட்டு வரத்துக்கு போயிட்டாங்க. அதனால நான் மட்டும்தான் ஸ்லோவாக கட் பண்ணியிருந்தேன். ஏன்னா சாயங்காலம் தான் கொடுக்க போகிறோம் பேகு, அதனால கொஞ்சம் பொறுமையாக. ஏன்னா கை இது வந்து திக்காக இருக்குது, ஃபாஸ்ட்டாக திருப்பினா கை பயங்கரமாக வலி எடுத்துக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாக தான் போயின்னு இருக்கு இப்போதைக்கு வேலை. இதை திருப்பி முடிக்கணும். எப்படி முடிக்கிறோன்றத பாருங்கள். இப்போ கட் பண்ணின்னு இருக்குங்க. இது ஏன் கட் பண்ணுறேன்னாக்கா, இப்படி கட் பண்ணுறதுனாக்கா நம்மளுக்கு வந்து நான் லைனாக தான் தைச்சி விட்றேன் பாருங்கள், வரிசையாக வரும். நான் இழுக்க இழுக்க வரிசையாக வரும். இந்த மாதிரி பண்ணும்போது நான் தைக்கும்போது ஃபாஸ்ட்டாக தைக்கிறதுனால தைச்சிடுறேன். இப்போ கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து திருப்பி இந்த மாதிரி கட்டிட்டோம்னா வேலை கடகடன்னு முடியும். அதுதான் இப்போ செஞ்சுன்னு இருக்கேன். உங்களுக்கு எதனா டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். நான் வந்து பேக் வந்து இப்படி தான் தைப்பேன். அதிகமாக இது பண்ணால் தைச்சி இப்படி தான் திருப்புவோம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா 25 25 வந்து தைச்சி அதை திருப்பி வச்சுக்குவாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப வேலை இழுக்கிற மாதிரி இருக்கும். மொத்தமாக நான் தைச்சிட்டு அப்புறமா தான் திருப்புவேன். இதுதான் வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும் வேலை.
இப்படி தாங்க தினம் நாங்கள் வேலை செய்வோம். தைச்சிட்டு நீ எனக்கு டைம் இருந்தால் நான் வந்து திருப்புவேன். இல்லை திருப்பிட்டாங்கனாக்கா அதை கட்டி எடுத்து கொடுத்துருவோம், அவ்வளோதான். இதை நான் இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்றதை காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சாச்சு. திருப்பி இங்கே பாருங்கள், லைனாக எண்ணி கட்டி வச்சாச்சு. மொத்தம் இது 1000 பேக் இருக்குங்க. அதோட இங்கே பாருங்கள், புடியும் வந்து எக்ஸ்ட்ரா மீந்துருக்கு. இது எதுவுமே இப்போ நம்ம ரிட்டர்ன் எதுவுமே கொடுத்துடணும். ஏன்னா வந்து நிறைய கொஞ்சமாக இருந்தால் கூட இன்னொரு வாட்டி கொடுக்குறாங்க, அதை அட்ஜஸ்ட் பண்ணலான்னு சொல்லலாம். அது இல்லாமல் இது ரேர் கலர், இது வந்து அவ்வளோ வராது. அதனால் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டா கூட அவங்க வேறு எதுனா பண்ணிக்குவாங்க. நிறையவே இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 பேகுக்கான புடி வந்து மீந்திருக்கு. 300 இல்லை 200 250 அவ்வளோ வரும். அதனால் இப்போ கொடுத்துடலாம். இதை திருப்பி கொடுத்துட்டோம்னா அவங்க வேறு எதுனா பண்ணிக்குவாங்க, நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். அதனால் இதையுமே ரிட்டர்ன் எடுத்துன்னு போனாங்க. அதே மாதிரி ஒரு பேக் எக்ஸ்ட்ரா இருக்குது. இது வந்து நான் மேலே வச்சு கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். ஏன்னா நம்மளுக்கு கணக்கு தானே, அதனால மேலே வச்சு கொடுத்துருவேன். அவங்க வேறு எதுனா வந்து இது இப்போ ஒன்றா வச்சு கட்டிக்கிறாங்களோ இல்லை எதுனா பண்ணிக்கிறாங்களோ அது நம்மளுக்கு தெரியாது. அதனால
அதே மாதிரி இதில் பாருங்க, பிரிண்ட்டு பேர் எதுவுமே போடல.
ஆமாம், இது வந்து ரெடிமேட் பேக்குன்னுவாங்க. இதில் பிரிண்ட்டு பேக் இது எதுவுமே இருக்காது. இங்கே பாருங்கள், எந்த பிரிண்ட்டுமே இருக்காது.
தங்களின் வருகைக்கு வாழ்த்துக்கும் நன்றி.
அவ்வளோதாங்க. இது ஒரு வேளை இதுக்கப்புறம் எதனா போடுவாங்களா என்னன்னு தெரியல. ஒரு வேளை ஆர்டர் வந்தால். இது வந்து ரெடிமேட் பேக்குன்னு தான் சொன்னாங்க. கரெக்டாக எண்ணி வைங்க, 25 25 அப்படின்ட்டு. இது இங்கே பாருங்க, இந்த பாக்ஸ் நிறைய பேர் வந்து என்னன்னு நினைப்பீங்க, வேஸ்ட்டுங்க. இதை நான் கட்டுறேன் இல்லை, அந்த கட்டுறதுக்கான இந்த சைடில் கட்டுறேன் பாருங்க. இதை வந்து கவர்லலாம் போட்டு வச்சு அசிங்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சிருவேன். நம்ம வேணுன்றப்ப எடுத்து யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் இது ஓரம் கட்டிட வேண்டியது தான். அதோட நீங்கள் இங்கே பார்த்துக்குங்க பேக்கை. இது மொத்தம் 1000 பேக் இருக்குங்க. 1000 பேக் 250 250ன்னு வச்சுருக்கேன். 4 வரிசையில் இருக்கும் பாருங்கள். 1000 பேக் மொத்தம். உங்களுக்கு புரியணுன்றதுனால தான் வந்து நான் 250 வச்சுருக்கேன். இல்லைன்னா நான் வந்து அப்படியே தான் அடுக்கியிருப்பேன். சரி, உங்ககிட்ட வந்து காமிக்கணும் இல்லை, உங்களுக்கும் புரியணும் நாங்கள் எப்படி கட்டுறோம் அப்படின்ட்டுன்னு. அதனால் இது 250, அது 250. ஒரு ஒரு கட்டில் வந்து 25 இருக்கும். இப்போ இது வச்சாயிருக்கு. இது வந்து நான் வந்து பெண்டல் கட்டிடுறேன். பெண்டல் கட்டிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகேங்களா? பார்த்துக்குங்க.
டைம்
இப்போ டைம் சொல்லு. மறந்துட்டேன் பாரு.
1:17.
ஆமாம், 1:17 ஆகுதுங்க. ஸ்டார்ட் பண்ணது எத்தனை மணின்னு தெரியல, 10 மணியா ஸ்டார்ட் பண்ணி டைம் சொல்லியிருப்பேன். நீங்களே வச்சுங்க, ஞாபகம் வச்சுங்க. இதில் வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்ச நேரம் பால்வாடி என் தங்கச்சி எடுத்துன்னு விட்டு வந்தால் அப்படி இப்படின்னு போயிட்டு உட்காந்து பொறுமையாக தான் திருப்பணும். ஒன்றும் அவசரமாலாம் திருப்பல. ஏன்னா ஈவினிங் தான் கொடுக்கணும் எப்படியும் அப்படின்றதுனால நாங்கள் ஸ்லோவாக தான் திருப்பணும். இப்போ வந்து 1:28
17க்கா?
1:17ங்க முடிச்சிட்டோம் நம்ம பேகு. இப்போ பெண்டல் கட்டிட்டு அதுக்கப்புறமா கால் பண்ணி கேட்டு கொம்முன்னு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுற வேண்டியதுதான். சாயங்காலமாக எடுத்துன்னு வரணுமா இல்லை ஒரு 2 மணிக்கே எடுத்து வரணுமான்னு சொல்லிட்டு கேட்டு அமைதியாக கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திரிச்சிட்டோமா நம்ம வேலை இன்னைக்கோட வேலை முடிச்சிட்டோம். அதோட ஈவினிங் வந்து வேறு பேக் வாங்கியான்ட்டு அது என்ன பேக் வாங்கிடுறன்றத நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். அதே மாதிரி இருங்க, நான் இதை வந்து பெண்டல் கட்டிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பெண்டல் வந்து கட்டியாச்சு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு காமிக்கும் போது வந்து நான் 250 250 தான் காமிச்சேன். ஆனால் நான் கட்டும்போது பார்த்தீங்கன்னா 500 500 கட்டிட்டேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா 500 பேக் வந்து சாதா பேக்காக இருக்கிறது வந்து 500 கட்டினாவே கொஞ்சம் எடுத்துன்னு போகிற அளவுக்கு இருக்கும். 250 கட்டினா இதில் பாதி தான் வரும், சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்டர் பேக்குன்னு பார்த்தீங்கன்னா 250 இந்த ஈக்குவலுக்கு வரும். அதனால வந்து இந்த பேக் வந்து 500 கட்டினாவே கரெக்டாக இருக்கும். இது பாருங்கள், ஒரே லைனாக இருக்குது பாருங்கள். 500 கட்டியாச்சுங்க. என்ன டவுட்னா இங்கே பாருங்கள், எண்ணி கூட காமிக்கிறது சைடு வாங்க. இந்த சைடு 250 வரும், அந்த சைடு 250 வரும். பார்க்குறீங்களா? 1 2 3 4 5 6 7 7 8 9 10. 10 கட்டு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. ஒரு கட்டுக்கு வந்து 25 இருக்குது. அப்போ 10 கட்டுக்கு வந்து இந்த சைடு 250, அந்த சைடு 250 வருங்க. அப்போ ஒரு பெண்டல் வந்து 500 பேக் வச்சுருக்கேன். இதில் 500, இதில் 500, 1000 பேக். நம்ம கணக்கு முடிச்சாச்சு. இப்போ எத்தனை மாதிரி ஃபோன் பண்ணி கேட்டு நான் அவங்க எத்தனை மணிக்கு கேட்குறாங்களோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து எடுத்துன்னு போட்டு வருவேன். கொஞ்ச நேரம் ரிட்டன் நான் போயிட்டு வரும்போது ஒன்றா எந்த பேக் வாங்குறேன்றதை ரிட்டன் வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. தயவுசெய்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரியே வந்து எதனா டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது புதுசாக யாராவது நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரியே சப்போர்ட் கொடுத்துனே இருங்க. நான் என்னால் முடிஞ்சது நான் வீடியோவாக போட்டுனே இருக்கிறேன். நான் எந்தெந்த மாடல்லாம் தைக்கிறேன், என்னென்ன பேக் தைக்கிறேன்றது என்னால் முடிஞ்சது நான் தகவல் உங்ககிட்ட போட்டுனே இருக்கிறேங்க. உடனுக்கு உடனே அப்டேட்டாக. ஓகேங்களா? இந்த வீடியோ ஆமாம், இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா 1:30ங்க.
டைம் 1:30 ஆகுது.
பெண்டல் கட்டி முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக சொல்கிறேன், இது எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணான்றதை மறந்துட்டேன் நான். நீங்களே வந்து வீடியோ பார்க்கும்போது நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஸ்லோவாக தாங்க செஞ்சோம். நாங்கள் செய்யணும்னு செஞ்சுருந்தா 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முடிச்சுட்ருப்போம். கொஞ்சம் ஸ்லோவாகவே தான் செஞ்சுட்டு வந்தோம். ஏன்னாக்கா நமக்கு டைம் இருக்குது அப்படின்றதுனால. பேக்கை வந்து கொஞ்சம் திக்குங்க இது, அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செஞ்சால் கை வலிக்கும். அதனால தான் இந்த வீடியோவுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். எதனா டவுட்னாலும் கண்டிப்பாக கேளுங்க. யாராவது உங்களுக்கு எதனா வேறு எதனா புதுசாக மெட்டீரியல் தச்சு காமிக்கணும் கேளுங்க, நான் தச்சு காமிக்கிறேன். ஓகேங்களா? பை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முடிச்சுக்கலாம்.